வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுருக்கமாக எழுந்தருளி இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சிக்கனமும் சிந்தனையும் சீர்திருத்தமும் பேராசை ஒழித்த நிறைமனமும் சேரும்போது அமைதி நிலவும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தை எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய் கொண்டு ஆராய்ந்து பின்விளைவை கணித்துக் கொண்டு மிக்க நலமுள்ள வழிகளிலே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் என்று சாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி மணமக்களை வாழ்த்தும் போது திருமண மேடையில இந்த பதினாறு செல்வங்கள் பெற்று இந்த பாடலையும் சொல்லி மணமக்களை வாழ்த்துவாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? சிக்கனமும் சிந்தனையும் சீர்திருத்தமும் பேராசை ஒழித்து வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை தான் குடும்பத்துல ஒரு அமைதி நிலவும், மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி சொல்றாங்க. சிக்கனம் குடும்பத்துல குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களும் தன்னுடைய தேவையை சிக்கனமாக முடித்து கொண்டு மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு நாம எந்த வகையில நாம உதவியாக இருக்க முடியுமோ அந்த அளவுல நாம சிக்கனத்தை கடைபிடித்து நம்ம வாழும்போது அது நம்முடைய குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தேவைக்கு அதிகமாக ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு கொண்டு அந்த செலவினத்தை நாம இழுத்துக்கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த குடும்பமே பாதிப்புக்குள்ளாக்கும். சேலத்துல ஒரு பெரிய பட்டு வியாபாரி, நல்ல பெரிய செல்வந்தரா இருந்தாங்க. அவருக்கு நாலு பையனுங்க, ரெண்டு பொண்ணு. நல்ல வசதி வாய்ப்போட வீட்டுல காரே ஒரு மூணு கார் நாலு கார் வைத்து அந்த அளவுல ஒரு சிறப்பா வாழ்ந்து வந்தாங்க. எல்லாருமே வளர்ந்து வர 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 அவர் யாரையுமே ஒரு சிக்கனமான ஒரு வாழ்க்கை இல்லாததுனால அவங்களுக்கு அந்த சிக்கன வாழ்க்கைனா என்னன்னே தெரியாம போயிடுச்சு. அந்த குடும்பமே ஒரு ஸ்டேஜ் வரும்போது எல்லா வகையிலையும் அது பாதிப்பை உண்டு பண்ணி அந்த குடும்பமே வந்து லாஸ் ஆகி என் யாருக்கும் எதுவும் மிஞ்சாத அளவுல அவங்க எல்லாமே ஏழ்மை நிலைக்கு வந்தாங்க. சிந்தனை, நாம பொருள் ஏற்றோம், காக்கிறோம், பிறருக்கு ஈர்ந்து வாழ்றோம், செலவழிக்கிறோம், சேமிக்கிறோம்.
பொருள் நாம வரும்போது அது அதிகமாக இருந்தா கூட அந்த பொருட்களை நாம எப்படி சேமிப்பு பண்ணணும், அதை எப்படி பாதுகாக்கணும், அதை எந்த அளவுல நாம சிக்கனமா செலவு பண்ணணும், மற்றவர்களுக்கு நாம கணவன் மனைவி அதே போல பெற்றோர்கள் இவங்க வழியில நாம உறவு முறையில நண்பர்களுக்கு நாம உதவி பண்ணும்போது கூட அதை சிந்தித்து நாம ஒருத்தர் ஒருத்தர் கலந்து செய்யும் போது அதுல எந்த பாதிப்பும் வராது. அதே போல சீர்திருத்தம் தொன்று தொட்டு எல்லாரும் ஒரு பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பழக்கத்துல நம்பிக்கையோடு நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில இது செய்தாதான் நமக்கு வாழ்க்கையில இது கிடைக்கும் என்ற அந்த ஒரு ஈடுபாடு சடங்கு சம்பிரதாயங்களை வளர்த்து கொண்டே வந்துட்டாங்க. தொடர்ந்து வந்த அந்த பழக்க வழக்கங்கள்லயே நாம அழுந்தி புகுந்து அழுந்தி இந்த மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டிருக்கும் போது கடனை வாங்கி கூட அந்த செலவுகள் எல்லாம் செய்து நாம பின்னாடி ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அப்ப நாம உறுதியா அந்த இது இதெல்லாம் தேவையில்லை, விசேஷம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா இப்படிதான் இந்த விசேஷத்தை நடத்தணும்னு இல்லாம இந்த விசேஷ நாட்கள்ல நாம சீர்திருத்தத்தை கடைபிடித்து வாழும்போது நமக்கு ஒரு பெரிய செலவுல இழுத்து விடாது. அதன் மூலமாக நமக்கு பின்னாடி ஒரு ஆறு மாத காலம் இந்த கடனை கட்டுறதுலே நாம வந்து முனைப்பாக இருந்து கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படாது. அப்போ சடங்கு சம்பிரதாயங்கள்ல நாம தொடர்ந்து பழக்க வழி நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லேயே சீர்திருத்தத்தை நாம கடைபிடித்து வாழ்றதுதான் சிறப்பு. பேராசை. கணவன் மனைவி திருக்கோயிலூர்ல, அந்த கணவன் முஸ்லீம், மனைவிக்கு நாலு குழந்தைகள். அந்த முஸ்லீம் தம்பதியருக்கு நாலு பெண் குழந்தைங்க. இல்ல நாலும் வயதுக்கு வந்துடுச்சு. நாளையும் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு ஒரு தொகை தேவைப்படுது. என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டே இருந்து திருக்கோயிலூர்ல லோட்மேனா இருந்தவர் வெளிநாட்டுல ஒரு வாய்ப்பு கிடைச்சி போறாங்க. ஐந்து ஆறு ஆண்டுகள் அங்கேயே இருந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு முடியும் போது பக்கத்துல இருக்க ஒரு நாட்டுல அங்க போய் ஒரு மாதம் வேலை பார்த்துட்டு திரும்பவும் அதே நாட்டுக்கு வந்து நிறைய பொருட்கள் சம்பாதிச்சாரு. அந்த பொருட்கள் எல்லாம் மனைவி பேர்ல பேங்க்ல போட்டிருந்தாங்க. அந்த அம்மா நம்ம சம்பாதிக்கிறோம்னு நினைச்சு அவங்க கொஞ்சம் அப்படியே வட்டி கூட ஆரம்பிச்சாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அங்க உள்ள ஒருத்தர் இந்த அம்மா கிட்ட இவ்வளவு ரூபா இருக்கு அப்படிங்கறத பெருந்தொகை தெரிஞ்சு அவங்க அந்த ஊரை விட்டே போகும்போது ஆசை காட்டி அந்த முழு தொகையும் எடுத்துட்டாங்க. அவர் அங்கேருந்து வராரு.
வெளிநாட்டுல அந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு தன்னுடைய குழந்தைகள் நாலு பேர்த்துக்கும் நல்ல திருமணத்தை செய்து வச்சுட்டு நாம திருக்கோயிலூர்லயே லோடு அடிச்சு நம்ம பொழைச்சிக்கலான்ட்டு அங்க வராரு. வந்த உடனே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தன்னுடைய மனைவி எல்லா பொருளையும் இழந்துட்டாங்க அப்படிங்கும்போது தன்னை சூசைட் பண்ணிக்கிறார். நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, போதுமென்ற ஒரு நிறை மனம் இருந்தா மட்டும்தான் நாம் அந்த பேராசைக்கு பாதிப்புகள் ஏற்படாத அளவுல வாழ முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.